ஹாய் அப்பா கை போடுவாங்க. எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு திருமணமான பின் ஒவ்வொரு ஆணின் வாழ்க்கையும் எப்படி மாறுகிறது என்பதை பற்றி ஒரு கவிதை தலைப்பு. இத்தாலி போக ஆசைப்பட்ட எனக்கு தாலி கட்டிய பின் இட்லி சுடதான் தெரிந்தது. ஆசை ஆசையாய் வட்ட வட்ட தோசை அம்மா சுட்ட தந்த எனக்கு கோணல் மாடலும் தோசை என திருமணம் ஆன பின் தான் சொல்லித் தந்தது எனக்கு. திருமணத்திற்கு பின் நான் குழம்பி குழம்பி இருந்தாலும் குழம்பில் போடும் காரம் உப்பு என்னவோ கச்சிதமாய் போனது. காலை காப்பி படுக்கையிலேயே குடித்த எனக்கு பாலே நீதான் வாங்கி வரச் சொன்னது திருமண கணக்கு. தோலை உரிச்சிடுறேன் என்று பிள்ளைகளை திட்டினாலும் பூண்டு தோலை மட்டுமே தினமும் உரிக்க முடிகிறது. மனைவி கண்ணீர் சிந்தாமல் பார்த்து கொள்ள நானே தினமும் வெங்காயமும் வெட்டுகிறேன். சாதனைகளை திரட்ட நினைத்தவன் சப்பாத்தியை திரட்டி கொண்டிருக்கிறேன். எல்லா சமையல் கலையும் கேட்டரிங் படிக்காமலேயே கற்றுக்கொள்கிறான் ஒவ்வொரு ஆணும் தன் திருமணத்திற்கு பின்பு. நன்றி.